ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தொண்டைப்புண் மிக மோசமான பிரச்சனைகள்ல ஒன்று. இது எல்லா காலங்களில் வரக்கூடியது என்றாலும் மழைக்காலத்துல அதிகமாக வரக்கூடும். இதனால நோய் தொற்றுக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. சளி, காய்ச்சல் போன்று தொண்டைப்புண் அழற்சியும் ஒரு மழைக்கால பிரச்சனையா வகைப்படுத்தப்பட்டிருக்கு. தொண்டை பகுதியில வீக்கம், தொண்டையில கரகரப்பு, தொண்டையில வலி போன்றவை உண்டாகி தொண்டைப்புண் ஏற்படுது. பெரும்பாலும் வைரஸ் தொற்றால ஏற்படக்கூடிய இந்த தொண்டைப்புண் அதோட தீவிரத்தை பொறுத்து அறிகுறிகளை வெளியே காட்டும். தொண்டையில வலி ஏற்படுவது, தொண்டையில அரிப்பு ஏற்படுவது, பேசும்போது உணவை விழுங்கும் போது ஏற்படக்கூடிய வலி, எந்த நேரத்திலையும் தொண்டை வறண்டு காணப்படுவது, தொண்டை பகுதி வீங்கி காணப்படுவது, பேசுவதற்கு சிரமப்படுவது போன்றவை இதோட பொதுவான அறிகுறிகளா சொல்லப்படுது. இந்த அறிகுறிகளோட உங்களுக்கு காய்ச்சல், இருமல், சளி தொல்லைகள், அடிக்கடி தும்மல், அதீத உடல்வலி, வாந்தி, குமட்டல், தலைவலி போன்ற பாதிப்புகள் இருந்தா தொண்டைப்புண் தீவிரமாகிறது என அர்த்தம். குழந்தைகள் உணவை விழுங்குவதற்கு சிரமப்பட்டாலோ, தொண்டை வலியால மூச்சு திணறல் போன்ற பாதிப்புகள் இருந்தாலோ உடனடியா மருத்துவரை சந்திப்பது அவசியம். தொண்டைப்புண் வைரஸ் தொற்றுக்களால ஏற்படுது. பொதுவா தொண்டைப்புண் சளி, காய்ச்சல் இருப்பவர்களுக்கு ஏற்படலாம். பாக்டீரியா மற்றும் வைரஸ் தொற்றுக்களால் ஏற்படும் இதுபோன்ற தொண்டைப்புண்கள் சாதாரணமா இருந்தா அதுவாவே குணமாகும். ஒருவேளை ஒரு வாரத்திற்கு மேல இந்த பிரச்சனை உங்களுக்கு தொடர்ந்து இருந்து வந்தால் மருத்துவ ஆலோசனை கண்டிப்பாக தேவை. ஒரு சில நேரங்களில் தொண்டைப்புண் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து போதல், மது அருந்துதல், புகைப்பிடித்தல், புற்றுநோய் போன்றவற்றின் காரணமாகவும் ஏற்படலாம் என சொல்லப்படுது. தொண்டைப்புண் இருக்கும் பொழுது அதிக அளவு வெதுவெதுப்பான தண்ணீர் குடிப்பது நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுக்களால் ஏற்படக்கூடிய தொண்டைப்புண் எளிதில் பரவக்கூடிய ஒரு பாதிப்பு. இதனால குழந்தைகளுக்கு கொதிக்க வைத்த தண்ணீரை மட்டுமே அருந்த கொடுக்க வேண்டும். அடிக்கடி கைகளை கழுவ வேண்டும். சுத்தமான உணவுகளை சாப்பிட வேண்டும். இது குழந்தைகளுக்கு தொண்டைப்புண் ஏற்படாம தடுக்க உதவுது. இருமல் அல்லது தும்மல் ஏற்படும் பொழுது கைக்குட்டைகளை பயன்படுத்த வேண்டும். தினசரி நம்ம உடலுக்கு தேவையான அளவு தண்ணீரை குடிக்க வேண்டும். நம்ம உணவுகளில் ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழங்களை சேர்த்து கொள்ள வேண்டும். தொண்டைப்புண் இருந்தா சிக்கன் சூப் குடித்தால் நல்ல நிவாரணம் கொடுக்கும். அதுபோல சூடா இஞ்சி டீ, தயிர், எலுமிச்சை, மிளகு போன்ற பொருட்களை உங்க உணவுகளில் சேர்த்து வரும் பொழுது இது பரவாம தடுக்கப்படுது. தொண்டை புண்ணுக்கும் நிவாரணத்தை கொடுக்குது. உங்களுக்கு தொண்டை புண் தொடர்ந்து இருந்து ஒரு வாரத்திற்கு மேல் அது நீடித்தால் மருத்துவரை சந்திப்பது அவசியம். அதுபோல மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் தொண்டை புண்ணுக்கு மாத்திரைகளையும் வாங்கி சாப்பிடக்கூடாது. அது பல்வேறு விதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது.